டாக்டர் தாமரை செல்வி அவர்கள் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கல்வி ஆராய்ச்சி மற்றும் கல்வி நிர்வாகத்தில் அனுபவம் உள்ள முன்னாள் துணை வேந்தர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வெள்ளூர், முன்னாள் பேராசிரியர் அண்ணா பல்கலைக்கழகம், கல்வி ஆராய்ச்சி மற்றும் தொழில்முறை பணிகளுக்காக பதினாறு நாடுகள் விஜயம் செய்துள்ளார். பதினான்கு பேட்டன்ட்ஸ் பெற்றுள்ளார். பதினொன்று பதினோரு பேட்டன்ட்ஸ் வெளியிடப்பட்டவை, மூன்று பேட்டன்ட்ஸ் வழங்கப்பட்டவை. முப்பத்தி ஐந்து கோடி மதிப்புள்ள ஆராய்ச்சி திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளார். அவருடைய பப்ளிகேஷன்ஸ் எழுபத்தி மூன்று சர்வதேச தேசிய ஆய்விதழ் கட்டுரைகள், one hundred and sixty nine மாநாடு ஆய்வு கட்டுரைகள். தொன்மையான சித்தர்களின் இயற்கையோடு இணைந்த முத்திரை என்ற நூலை எழுதி தொகுத்து வழங்கியவர். இந்த ஜீரியாட்ரிக் கேர் ப்ரோக்ராம் உடைய மென்டர். தொன்மையான முத்திரைகளின் இயற்கையோடு இணைந்த முத்திரை பற்றிய அறிமுகத்தை இப்பொழுது நமக்கு தருவார்.
அனைத்துக்கும் ஆதாரமான இயற்கையை வணங்கி என் குருமார்களை மற்றும் சித்தர்கள் பொற்பாதங்களை என் சிரம் ஏற்றி என் உரையை தொடங்குகின்றேன். அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். அதாவது இந்த கிளாஸ்ல இன்னும் மூணு பேர் நல்லா அருமையா பேசினாங்க. நேரங்கிறது எல்லாருக்குமே ஒரு அரை மணி நேரம் தான் கொடுத்துருக்குறாங்க. அதற்குள்ளால நாங்க என்ன முடிக்க முடியுமோ அதை கவர் பண்றோம். இப்போ முதல்ல வந்து நான் சொல்ல வர முதல் பாயிண்ட் என்னன்னா, இந்த கோர்ஸ்ல நீங்க சேர்ந்திருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். It is a blessing. ஏன் அப்படி சொல்றோம்னா, அந்த முதியோர்கள் பராமரிப்பு அப்படிங்கிற வேலையே ஒரு புனிதமான வேலை, மிக உன்னதமான வேலை. Teaching is a noble profession அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த முதியோர்களை பராமரிப்பது என்பதும் ஒரு நோபல் ப்ரொஃபஷன். இப்போ குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். இப்போ நம்ம முதியோர்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்க நம்மளுடைய குல தெய்வம். ஏன் குல தெய்வம்னு சொல்றோம்? ஏன்னா நம்மளுடைய நலனு கருதி நமக்காக அவ்வளவு சாக்ரிஃபைஸும் பண்ணவங்க நம்மளுடைய பெற்றோர்கள்.
அதே போல நீங்க வந்து அவங்களுக்கு பிள்ளைகளா இருந்தும் பாதுகாக்கலாம், இல்லாட்டினா நீங்க வந்து ஒரு தொழில் நிமித்தமா அவங்களுக்கு உதவி செய்யலாம். அந்த குலதெய்வம்னு ஏன் சொல்றோம்னா, அவங்க தன் மேல யாரு அன்பு பரிவு காட்டுறாங்களோ அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. சோ முதல்ல நீங்க அவங்கள கருத வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய குலதெய்வமாக அவர்களை நினைக்க வேண்டும். அப்படி நினைச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா அன்பும் பரிவும் வந்துவிடும். அடுத்து நான் வந்து இன்னொரு கேள்வி கேட்க நினைக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஏதாவது வாழ்க்கையில ஒரு லட்சியம் இருக்கும். நீங்க உங்களோட லட்சியம் என்ன என்று நினைத்து பாருங்கள். அது எந்த வயதாகவும் இருக்கலாம். அது வந்து நீங்க வந்து பதினஞ்சு வயசுலயும் இருக்கலாம், பதினெட்டு வயசுலயும் இருக்கலாம், இருபது வயசுலயும் இருக்கலாம், ஐம்பது வயசுலயும் இருக்கலாம், எண்பது வயசுலயும் இருக்கலாம். உங்களுடைய லட்சியம் என்ன என்பதை ஒரு நிமிடம் மனதுக்குள் யோசித்துக் கொள்ளுங்கள். அடுத்த கிளாஸ் வரும் முன்னாடி நம்ம இந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஒவ்வொருத்தரும் அவருடைய லட்சியத்தை நீங்க பதிவு செய்யணும். என்னன்னு நீங்க பதிவு செய்யுங்க. ஒவ்வொரு வயதுக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். சிலவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் ஒரே லட்சியமாகவும் இருக்கும். சிலவங்க நல்ல கோடீஸ்வரனா ஆகலாம்னு நினைக்கலாம். சிலவங்க நான் நல்ல கலைஞனா ஆகணும்னு நினைக்கலாம். சிலவங்க நான் பாலிடிக்ஸ் போகணும்னு நினைக்கலாம். சிலவங்க நான் என்ஜினியர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், நான் லாயர் ஆகணும். இப்படி பல பல ஆசைகள். அப்போ நம்மளுடைய ஆம்பிஷன், நம்மளுடைய லட்சியம், நம்மளுடைய நோக்கம் என்ன, முதல்ல அதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம அதை நோக்கி பயணிக்க முடியும். அது முதியோர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்மளுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை அடைந்து விட்டோமா என்று யோசித்து பார்க்கிற வயது முதியோர்கள் வயது. ஆரம்பத்தில் இருக்கிறவர்கள் என்ன லட்சியத்துக்காக நான் இங்கு வந்துள்ளேன், இந்த உலகில் வந்துள்ளேனே, அதற்கான காரணம் என்ன, உங்கள் லட்சியம் என்ன என்பதை யோசித்து பாருங்கள். உங்கள் லட்சியத்தை பற்றி நீங்க யோசித்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுடைய சந்தோஷத்தை பற்றியா இருக்கும். நான் அதை அடைஞ்சேன்னா, நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன்னா நான் சந்தோஷமா இருப்பேன். நான் நினைச்சபடி ஒரு டாக்டர் ஆயிட்டேன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். எந்த லட்சியமும் நம்ம நினைக்கிறபடி பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்தை நோக்கி தான் இருக்கும். அப்ப அனைவரும் எதை நோ நோக்கி ஓடுகின்றோம்? சந்தோஷத்தை நோக்கி ஓடுகின்றோம். ஆனா அந்த சந்தோஷம் நிரந்தரமானதா? நிரந்தரமானதா? அதை அடைந்த உடனே அடுத்து எனக்கு என்ன வேணும், அடுத்து எனக்கு என்ன வேணும்?
எனக்கு முன்பு பேசியவர் அழகாக சொன்னார், மாஸ்லோஸ் ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ், மனிதனுடைய அடிப்படை தேவைகள். அழகா ஒரு முக்கோணம் போட்டு காட்டினாங்க. இதுல என்னோட இன்டர்பிரிட்டேஷன் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கைய கீழே அடியில பெரிய கோடு இருந்தது இல்லையா முக்கோணத்துல, நம்மளுடைய வாழ்க்கைய நம்மளுடைய உண்ணும் உணவுக்கும் உறங்குவதிலையுமே நேரத்தை கழித்து விடுகிறோம். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இப்படிதான் செலவழிச்சுட்டு இருக்கோம் நேரத்தை. இதுல மற்ற மேல எல்லாமே எல்லாருக்கும் ஆசை உண்டு, எல்லாருக்கும் செல்ஃப் எஸ்டீம் வேணும்னு இருக்கும். எல்லாரும் அந்த நம்ம வந்து அடுத்தவங்களால மதிக்கப்படணும், அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண முடியணும். அத்தனை பேருக்கும் அந்த ஆசை உண்டு. ஆனா அந்த ஆசைக்காக நாம் எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோம்? அந்த ட்ரையாங்கிள் அதைத்தான் குறிக்குது. அதே இதை நீங்க ஒரு ஸ்கொயரா மாத்திருங்க, அந்த ட்ரையாங்கிளை ஸ்கொயரா மாத்திருங்க. அப்போ அதுல உள்ள அத்தனை தேவைகளுக்கும் சம பங்கு கொடுக்க வேண்டும். எல்லாத்துக்குமே அதற்குரிய பயிற்சி வேண்டும். அனைத்துமே நம்மளுடைய மனதின் சந்தோஷத்தை நோக்கி பயணிக்கிற பயணம்தான். இதுல ரெண்டு விதமான சந்தோஷம் இருக்குது. ஒண்ணு சந்தோஷம் துக்கம், இன்னொன்று நிரந்தர சந்தோஷம், ஆனந்தம். அது என்ன? எனக்கு வந்து நான் ஒரு செடியை வளர்க்குறேன், அது பூத்துதுன்னா அழகா இருக்குது, நான் அதை என்ஜாய் பண்றேன், இதுல என்ன கஷ்டம் இருக்குது நினைக்கலாம். ஆனா அந்த செடி வளர்த்து அதை ஏதோ ஒரு ஆடு மாடு கடிச்சிட்டு போயிட்டுனாலோ, இல்லாட்டினா அந்த பூ மலர்ந்து வாடி உதிர்ந்தாலோ நமக்கு வருத்தமா இருக்கும். நம்ம தேடுற அனைத்து சந்தோஷங்களும் பொதுவாக வெளியே நோக்குனதா இருக்குது. வெளியே நோக்குறது அப்படின்னா நமக்கு கண்ணுக்கு இதமா இருக்குது, செவிக்கு நல்லா இனிமையான இசையா இருக்குது, நுகர்வதற்கு நன்கு வாசனையா இருக்கிறது, சாப்பிடுறதுக்கு நல்லா சுவையா இருக்குது. கடைசியில் என்ன சொல்லுவோம்? இந்த அத்தனை சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறது என்னது? எல்லாரும் மனசு மனசு மனசுன்னு சொல்றோம். தலை எனக்கு இங்க இருக்குது, கை நான் இருக்குது, அப்படி வெளியில தெரிகிற பாகங்கள் எல்லாம் நம்மளால சொல்ல முடியுது. உங்க மனசு எங்க இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். உங்க மனசு உங்க உடல்ல எங்க இருக்கு? எப்ப எடுத்தாலும் மனப்பாங்கு நன்கா நன்றாக இருக்க வேண்டும், நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும், மனம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மனம் குழம்பக்கூடாது. எல்லாம் மனம் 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 மனம். தொட்டு காட்டுங்க பாப்போம், உங்க மனசு எங்க இருக்கு? எங்க இருக்குது மனது?
ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. மனசு மனசுன்னு சொல்றோமே, நிறைய வார்த்தைகள் இப்படிதான் சொல்லிட்டே இருப்போம். நிறைய வார்த்தைகள் நம்ம வந்து சர்வசாதாரணமா உபயோகப்படுத்துவோம். ஆனா அதுக்கு அர்த்தம் என்னன்னே தெரியாது, அது என்னன்னே தெரியாது. நான் சொன்னேன் இல்லையா, சந்தோஷத்துக்கு ஈக்குவலண்டா துக்கமும் உண்டு. நம்ம தேடி போற அனைத்து சந்தோஷங்களும் பொதுவாக துக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாத்தான் இருக்கும். ஒரு பெரிய பதவியை அடைஞ்சாலும் அதுல வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கலாம். ஆனா அதே டைம்ல you have to pay the price for it. எந்த இதுலயுமே ஒரு அதுக்குரிய பாசிட்டிவும் நெகட்டிவும் இருக்குது. ஆனா மனம் எப்பொழுதுமே சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்றால் முதலில் மனம் என்றால் என்ன, இந்த மனதை நான் மிகவும் தெளிவாக வைத்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், இது தெரிஞ்சாகணும். இது வந்து முதுமையில தான் தெரியணும்னு கிடையாது. ஆரம்பத்திலே இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டீர்கள் ஆனால் கண்டிப்பாக முதுமை ஒரு வரமாக மாறும். நம்ம என்ன சொல்லுவோம், மனம் அடிப்படையில் தான் பொறுமை உண்டு, மனப்பக்குவம் வேண்டும் என்று சொல்கிறோம். இந்த மெச்சூரிட்டி, மனப்பக்குவம். பக்குவம் எப்படி வரும்? ஓவர் நைட்ல வராது. அப்போ அந்த மனசை பக்குவப்படுத்துவது எப்படி? இந்த மனம் என்றால் என்ன? நாம் ஆசைப்படுவதற்கும் நாம் அவஸ்தைப்படுவதற்கும் காரணம் என்ன என்பதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளது வாழ்க்கை மிகவும் எளிதாய் போய்விடும். நமது அறியாமையால் தான் எனக்கு அது வேணும், இது வேணும், இப்படி வேணும், அப்படி வேணும், இது சந்தோஷத்தை கொடுத்துரும் அந்த எண்ணங்கள்லாம். அப்போ அதை உணர்வதற்கு எப்படி? ஏன்னா நம்மளுடைய நோக்கங்கள் எல்லாமே வெளி உலகத்தை நோக்கி செல்கின்றன. எல்லாரும் சொல்லுவாங்க, உள்ளால பாரு, உள்ளால பாரு. இது என்னது, கிணறா உள்ளுக்குள்ளால பாக்குறதுக்கு? உள்ளால பாருன்னா என்ன அர்த்தம்? வேதாந்தத்துல ஒரு அருமையான கதை உண்டு. அதாவது ஒரு ஆற்றை கடக்குறாங்க பத்து நபர்கள். அப்போ அத இங்க இருந்து அங்க போய் சேர்ந்தாச்சு, கடந்தாச்சு. கடந்து சென்றதுக்கு அப்புறம் அந்த குழுவுல உள்ளவங்க ஒருத்தர் எண்றாரு, எல்லாரும் வந்து சேர்ந்துட்டோமா பத்திரமா அப்படின்ட்டு.
அவர் இப்படி கையை நீட்டி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஐயோ ஒருத்தர் மிஸ்ஸிங், ஒருத்தரை காணலையே, ஒருத்தர் வந்து நீந்தி வந்து சேரல போல இருக்கே அப்படின்றாரு. அவர் அடுத்தவரை கவுண்ட் பண்ண சொல்றாரு. ரெண்டாவது ஆளும் பேச கவுண்ட் பண்றாரு. One two three four five, ஒன்பது தான் வருது. அப்போ ஐயோ நம்மளோட வந்த ஒரு ஆளு தண்ணியில போயிட்டாருன்னு எல்லாரும் உட்கார்ந்து ஓன்னு அழுறாங்க. அப்போ ஒரு வழிப்போக்கன் வாராரு அந்த சைடா. எதுக்கு எல்லாரும் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ சொல்றாங்க, நாங்க பத்து பேர் அங்க இருந்து வந்தோம், இந்த ஆத்த கடந்து வந்தோம், அதுல ஒரு ஆளை காணும், அதனால்தான் அழுதுகிட்டு இருக்கோம் நாங்க. சரின்னு வழிப்போக்கன் வந்து கவுண்ட் பண்றாரு. அவர் பத்து பேரையும் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, ஆமா பத்து பேர் இருக்கிறீங்க இல்லையா, ஏன் அழுறீங்கன்னு கேட்காங்க. அப்போ இது வரைக்கும் அவங்க கவுண்ட் பண்ணது வெளியில ஒண்ணு ரெண்டு மூணு, கைய இங்க திருப்பல, உள்நோக்கி திருப்பல. இந்த தசம புருஷ நியாயம்ங்கிற கதை எதை சொல்லுதுன்னா, எப்பவுமே நம்ம வெளியே நோக்கி தான் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு ஒன்பது பேரை கவுண்ட் பண்ணோம். ஆனா கைய உள்ள நோக்கி திருப்பல. அதுதான் உள்நோக்கிய, அதாவது தன்னை ரியலைஸ் பண்றது, செல்ஃப் ரியலைசேஷன் அப்படிங்கிற கான்செப்டுக்காக தான் அந்த கதையை சொல்லியிருக்காங்க. எப்பவுமே வெளியில நோக்கி இருக்குது. நம்ம வெளியில நோக்கி பாக்குறோமா உள்ளால நோக்கி பாக்குறோமாங்கிறத பத்தி யோசிக்கிறதே இல்லை. அதுதான் பிரச்சனை. நம்ம வெளியில நோக்கி பார்க்கிறதே உள்ளால நோக்கி பார்க்காம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கதை என்னடா இது முட்டாத்தனமா சொல்லியிருக்காங்க, என்ன தன்னை எண்ணாமலா விடுவாங்க அப்படின்னு. ஆனா அது உணர்த்துற கருத்து என்னன்னா, எப்பவுமே நம்மளுடைய லட்சியங்களும் நம்மளுடைய சந்தோஷங்களும் வெளிநோக்கியே உள்ளன. அதனால்தான் உள்நோக்கி பார். என்ன சொல்றோம்னா உள்நோக்கி பார், உன்னை உற்றுப்பார், உற்று கவனி. நிறைய பேருக்கு அதுக்கு அர்த்தம் புரியாது. யோசிச்சு பாருங்க, உள்நோக்கி பார்ப்பது என்றால் என்ன, மனம் என்றால் என்ன, உள்நோக்கி பார்ப்பதென்றால் என்ன? அப்போ இதெல்லாம் செஞ்சா என்ன ஆகும்? அது ஏன் செய்யணும்? உண்மையான சந்தோஷம், துக்கமே வராத சந்தோஷம். அதற்கான சாதனமாகத்தான் இங்கு ஒரு பயிற்சியை நடத்த உள்ளோம். அதுதான் நம்ம சித்தர்கள் கொடுத்த முத்திரை. எதுக்காக அந்த முத்திரையை கொடுக்கிறோம்னா, இது ஒரு சாதனம், உங்களுடைய மனசை பற்றி தெளிவுபடுத்துவதற்காக. உங்கள் மனது தெளிவாகும், உங்களுடைய பார்வை வெளிநோக்கி போ போவதை உள்நோக்கி திருப்ப, இந்த இரண்டிற்காக தான் இந்த அஸ்னா முத்திரை, ஏஎஸ்என்ஏ. அப்படி என்றால் ஏன்சியன் சித்தர்ஸ் நேச்சர் அலைன்டு முத்ரா.
மிகவும் எளிமையான பயனுள்ள முத்திரைகள். இதை வந்து நான் அதோட அடிப்படைகளெல்லாம் அடுத்த வகுப்புல நான் நாங்க நடத்துவோம். ஆனா ரொம்ப எளிமையானது. ஏன் எளிமையானதுன்னு சொல்றேன்னா, ரெண்டு கை விரல்கள் தான், விரல் ஒன்றை ஒன்று இப்படி தொடுறது, இந்த மாதிரி தான் நம்ம பயிற்சி செய்ய போறோம். ரொம்ப ஈஸி. இன்னொன்னு என்னன்னா, இதுக்கு வந்து கண்டிஷன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா பெருசா கிடையாது. சாப்பிட்ட உடனே செய்யலாம், சாப்பிடும் முன்னாடி செய்யலாம், டிவி பார்த்துக்கிட்டே செய்யலாம், இன்னொருத்தர்ட்ட பேசிக்கிட்டே செய்யலாம், வாக்கிங் போயிட்டே செய்யலாம். உங்க மனசு வந்து இதுலதான் போக்கஸ்டா இருக்கணும். உள்ளால இத பாரு, உச்சிக்கு மே உச்சிக்கு கீழே, உண்ணாக்கு மேலே, புருவ மத்தி பாரு, அந்த இதுல ஒரு வேலையும் வேண்டாம். ரெண்டு விரலையும் தொடுங்க, அவ்வளவுதான். இப்படி ஒரு ஒரு விரலை தொடுறோம்னா அவ்வளவு தொடுறதா, அவ்வளவுதான். இதான் நீங்க செய்யணும். ரொம்ப எளிமையானது, கண்டிஷன் எதுவும் கிடையாது. லேடிஸ் செய்யலாமா? நான் அறுபது வயசுக்கு மேல செய்யலாமா? பதினஞ்சு வயசுல செய்யலாமா? எந்த வயதிலும் செய்யலாம். இதுல வயது வரம்பு கிடையாது, ஆண் பெண் வேறுபாடு கிடையாது, கால நேரம் கிடையாது. ராத்திரி படுக்கும் முன்னாடி செய்யலாம், எழும்புன உடனே செய்யலாம். எப்போல்லாம் உங்களுக்கு கையை மாத்திரம் ரெண்டு கையையும் ஒரு விரலையும் மற்றொரு விரலையும் இணைக்கிற ஒரு வழியா இருந்துகிட்டு வேற எந்த வேலையை செய்தாலும் இந்த இது விடுது எஃபெக்டிவா இருக்கும். நீங்க இதை நம்பணும்னு தேவையில்லை. இதுல இன்னொரு முக்கியமான கருத்து என்னன்னா, இது எப்படி ஒரு படத்துல சொல்லுவாங்க, இந்த கண்ணாடியை திருப்பு ஆட்டோ ஓடும் அப்படிம்பாரு. எப்படி ஜீவா இந்த கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ ஓடும் அப்படின்னு கருணாஸ் ஜோக்ல ஒரு படத்துல வரும், அஜித் படத்துல. அது மாதிரிதான், என்னப்பா நீங்க இந்த ரெண்டு விரலையும் இப்படி தொட்ட உடனே எல்லாம் போயிருமா மாயமா, இப்படிதான் தோணும் முதல்ல. ஆனா இந்த முத்திரைகளோட அடிப்படை என்ன, இது எதனால இந்த மாதிரி வேலை செய்யுது, இதுக்கு எல்லாமே அறிவியல் பூர்வமான உண்மைகள் இந்த பாடத்திட்டத்துல உங்களுக்கு விளக்கப்படும். ரொம்ப எளிமையானது. இது உங்களை சந்தோஷத்துல கொண்டு போய் நிறுத்தும், மனக்குழப்பத்தை தவிர்க்கும், பீஸ் ஆஃப் மைண்ட். எல்லாருக்கும் கடைசியில வேண்டியது பீஸ் ஆஃப் மைண்ட். மனோன்னு சொல்லுவோம், பீஸ்னு சொல்லுவோம். அமைதியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்குது. அந்த ஆசைய நிறைவேற்றணும்னா இந்த சாதனத்தை நம்ம பழகணும். இந்த சாதனத்தை பழகும் முன்னாடி ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது. நம்மளுடைய சுவாசம் இருக்கு இல்லையா, இந்த சுவாசம் எப்படி போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற ஒரே ஒரு கண்டிஷன் வேணும். ஏன்னா இந்த பயிற்சியானது சந்திரனுடைய இயக்கத்தோடு சம்பந்தப்பட்டது. ஏன்னா இயற்கையோடு இணைந்த முத்திரைகள், சித்தர்களால் வழங்கப்பட்ட இயற்கையோடு இணைந்த முத்திரைகள். அப்படின்னா இயற்கையில எப்படி ஒரு சுழற்சி நடந்து கொண்டிருக்கிறதோ அதோடு இணைந்து பயணிப்பதே இந்த சாதனையின் அடிப்படை தத்துவம். இயற்கையோடு இணைந்து பயணிப்பது. அப்போ சந்திரனோட வளர்பிறை காலத்துல வலது சுவாசத்துல வலது சுவாசம் நடக்கும் போதுதான் சில பயிற்சிகள் செய்யணும், சில பிரச்சனைகளுக்கான பயிற்சிகள். அதே மாதிரி இடது சுவாசம் நடக்கும் போதுதான் இந்த பயிற்சி செய்யணும். இது ஒரே ஒரு கண்டிஷன் மாத்திரம் இருக்கு, மற்ற எந்த கண்டிஷனும் கிடையாது. அப்போ இதை தெரிஞ்சுக்கணும்னா, இது எதுக்காக சாதனம்னு சொன்னோம்னா, இந்த சுவாசம் வந்து எந்த நாஸ்ட்ரல் நாசி வழியாக செல்கிறது. மண்மனம் எங்குண்டு வாயு அங்குண்டு. மண்மனம் எங்கில்லை வாயு அங்கில்லை. அதாவது வாயு எங்க இருக்குதோ அங்கதான் உங்க மனசு இருக்கு. இந்த சுவாசம் எங்க போயிட்டு இருக்கோ அங்கதான் மனசு இருக்குது. அதுதான் அதுக்குரிய அர்த்தம். அது அதிகமா நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. அப்போ சுவாசத்தை கண்காணிக்கிறது எப்படி? எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம் சுவாசம் அப்படியே, அதாவது வலது பக்கம் போய் இடது பக்கம் வந்து, இடது பக்கம் வந்து வலது பக்கம். அப்படி கிடையாது. உற்று கவனியுங்கள். இடது சுவாசம் வழியாக காற்று உள்ளே சென்றால் உள்ளால போய் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வெளியில அதே இட இடது நாசி வழியாத்தான் வரும். வலது சுவாசத்தை கவனிச்சிங்கன்னா வலது நாசி வழியாக உள்ளாலே சென்று வலது நாசி வழியாகவே கீழே வரும். இதை எப்படி கவனிக்கிறது? இதை நீங்க கண்காணிக்கணும். அடுத்த கிளாஸுக்கு முன்னாடி உள்ள எக்ஸசைஸ் இது ஒண்ணுதான். உங்களுடைய சுவாசம் வலது நாசியில் ஓடுகிறதா அல்லது இடது நாசியில் ஓடுகிறதா? இதுதான் முதல் எக்ஸசைஸ் உங்களுக்கு. ஒன்றும் பெரிய கடினமான எக்ஸசைஸ் எல்லாம் கிடையாது. நோட் எடு, புக் எடு, உட்கார்ந்து எழுது, அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ணு, அதெல்லாம் கிடையாது. இதுதான் முதல் அசைன்மெண்ட் உங்களுக்கு. சுவாசம் இடது பக்கம் ஓடுதா வலது பக்கம் ஓடுதா? இதுதான் முதல் படி. அதாவது உள்நோக்கி பார்வையை திருப்பதற்கான முதல் படி இதுவே. இதை கண்டுக்கவே மாட்டோம். நம்ம எப்பவுமே வெளியே தானே, கண்ணு எங்க வெளியே பார்க்க கலர் கலரா தெரியுதா, அதை பார்ப்போமா இதை பார்ப்போமா, எல்லாம் வெளிநோக்கிய பார்வை. கொஞ்சம் கொஞ்சமா உள்நோக்கியும் பார்க்க உங்கள் வாழ்வில் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். அதற்கான முதற் பயிற்சியே சுவாசத்தை கண்காணித்தல்.
எல்லாராலையும் இது கண்காணிக்க முடியும். சில நேரம் சிலவங்களுக்கு ஒரு வாரம் ஆகலாம் அதை பார்த்து பார்த்து கவனிச்சு கவனிச்சு வெளியில. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம மனம் வந்து வெளியில அவ்வளவு தூரம் வெளியிலே போய் நம்ம அத்தனை பொறிகளும் கண், காது, மூக்கு, செவி அத்தனையுமே வெளிநோக்கிய பயணத்திலே இருக்கிறது. உள்ளால நம்மை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கறது இல்லை. மிக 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 குறைவானவர்கள் தான் அதை யோசிச்சு பார்க்கிறோம். இதற்கும் நீங்க வந்து கொஞ்சம் நேரம் ஒதுக்குனா தான் இந்த சாதனத்தை பழக முடியும். இந்த சாதனத்தை பழகுனாதான் உங்களுக்கு மனதில் அமைதி கிடைக்கும். உங்களுடைய வாழ்வே டோட்டலா மாறும். நீங்க செய்து பார்த்தாதான் சொல்ல முடியும். சொல்லலாம், தயிர் எதுல இருந்து வருது, நெய் எதுல இருந்து வருது? பால்ல இருந்து தானே வருது. பார்க்க தெரியுதா? பாலை பார்த்த உடனே ஆஹ் தயிர் நான் இதுல உள்ளால என்ன தெரியுதுல்ல? தெரியாது. அதுக்குன்னு சில ப்ராசஸ் இருக்குது. பாலை காய்க்கணும், உரைய ஊத்தி வைக்கணும், அது புளிச்சாதான் தயிராகும். அப்புறம் தயிரை வந்து நல்லா கடைஞ்சி அதுல இருந்து வெண்ணெய் மிதந்து வார அளவு அந்த பக்குவத்துக்கு கொண்டு வரணும். அந்த மிதந்து வந்த வெண்ணெயையும் உருக்குனாதான் நெய் வரும். பால்ல நெய் இருக்குது உண்மைதான். ஆனா அந்த நெய்யை கொண்டு வர இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய உள்நோக்கிய பார்வைக்கும் சில ப்ராசஸ் தேவை. அந்த ப்ராசஸ்க்கான முதல் பயிற்சி உங்கள் சுவாசத்தை கண்காணிக்கிறது. இதை எப்படி கண்காணிக்கலாம்? நிறைய பேர் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியும். முடியாது முடியாதுன்னு நினைக்காதீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னா, உங்களுடைய கை இருக்கு இல்லையா, இந்த ஆள்காட்டி விரலுக்கு நேர சுவாசத்தை வச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த சூடு எதுல கொஞ்சம் அதிகம் இருக்கோ அதை வச்சு கண்டுபிடிக்க முடியும். சாதாரண சுவாசத்துல விரலை மாத்திரம் அப்படி வச்சு பாருங்க, கண்டுபிடிக்க முடியும். இல்லாட்டினா லைட்டா இப்படி ஒரு சைடு அழுத்திக்கிட்டு கொஞ்சம் மூச்சை விட்டு பாத்தீங்கன்னா எங்க தங்கு தடை இல்லாம ஃப்ரீயா போகுதோ அந்த நாசி வழியாக சுவாசம் நடக்கிறது என்று அர்த்தம். இந்த பயிற்சியை பழகுவதற்கு தன்னை தயார்படுத்துவது இந்த முதலாக சுவாசத்தை கண்காணிப்பது ஒன்றே. அதனால நான் நினைக்கிறேன் நீங்க எல்லாருமே இந்த பயிற்சியில சேர்ந்தவங்க ஒரு பிளஸ்ஸிங்கோட தான் வந்திருக்கிறீங்க. உங்களால இந்த பயிற்சியை கண்டிப்பா எடுக்க முடியும். அடுத்து நான் ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன். அழகா சொன்னாங்க முந்தினதுல சார் சொன்னாங்க, பாசிட்டிவ் ஆட்டிடியூட், நேர்மறை மனப்பாங்கு அப்படின்னா என்ன? ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு ஊருக்கு ஒரு ரிஷி வராரு.
நம்ம பேச்சு வழக்குல சொல்ற மாதிரினா சொர்க்கத்துக்கு டிக்கெட் கொடுக்காரு அவர். சொர்க்கத்துக்கு டிக்கெட், ஏய் அங்க வந்திருக்காரு ஒரு ரிஷி, போங்க டிக்கெட் வாங்கிக்கலாம், அந்த டிக்கெட் வாங்கிட்டா நீங்க சொர்க்கத்துக்கு நேரே போயிடலாம் அப்படின்னு. முதல்ல ஒரு லாயர் வராரு, வந்து ரிஷிட்ட சொல்றாரு, ஐயோ இந்த மக்கள் இவ்வளவு கொடுமையா இருப்பான்னு நினைக்கல, இப்படிலாம் கிரிமினல் புத்தி இருக்குமா மனுஷன்ட்ட, ஐயோ நான் நரகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், சுவாமி எனக்கு சொர்க்கத்தை கொடுங்க. எஸ் இந்தாப்பா டிக்கெட் எடுத்துக்கோ, போயிட்டேன். அடுத்தது ஒருத்தர் டாக்டர் வராரு. ஐயோ நான் நோயாளிகளோட தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், என் வீட்டு கல்யாணத்துக்கு கூட நான் ஷெட்யூல் போட்டு தான் நிக்க வேண்டி இருக்குது, என்னால ஒழுங்கா சாப்பிட முடியல, ஒழுங்கா இது பண்ண முடியல, என்னை நம்பி பல நோயாளிகள் காத்திருக்கும் போது என்னால போக முடியல, எனக்கு சொர்க்கம் வேணும். ரிஷி டிக்கெட் கிராண்டட், எஸ் நான் டிக்கெட் வாங்கி ஓகே. மூணாவது ஒரு நபர் வாராரு, ஒரு விவசாயி வாராரு. உடனே ரிஷி கேட்கார், அவர் ஒரு இடுப்புல துண்டை கட்டி, ஒரு இடுப்புல வேட்டியை கட்டிக்கிட்டு துண்டை போட்டுட்டு வந்து நிக்கிறாரு. உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு ரிஷி கேட்கிறார். சாமி எனக்கு நரகத்துக்கு போக டிக்கெட் கொடுங்க. என்ன what nonsense, என்ன பேசுற, எல்லாரும் சொர்க்கத்துக்கு தானப்பா போக ஆசைப்படுவாங்க, நீ மாத்திரம் ஏன் நரகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்கிறார். உடனே அந்த விவசாயி ரொம்ப பணிவா சொன்னான், ஐயா நான் நரகத்துல போய் அதை சொர்க்கமா ஆக்க விரும்புறேன், நரகத்துல போய் நரகத்தை சொர்க்கமா ஆக்க விரும்புறேன். இதுதான் அந்த விவசாயியோட மனப்பாங்கு. இதுக்கு பேரு தான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட், நேர்மறை மனப்பாங்கு. இதுதான் சேவை மனப்பான்மைக்கு வேண்டிய தகுதி. இந்த முதியோர் பராமரிப்பு என்கிற இந்த படிப்பு இருக்குல்ல, இதுக்கு இந்த மனப்பாங்கோட இருக்கணும். அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருந்தா நரகமும் சொர்க்கமாக்கலாம், நரகத்தையும் சொர்க்கமாக்கலாம். ஆனா நம்ம மக்கள் என்ன செய்வாங்க செய்யுமா, சிலவங்க சிலவங்க சொர்க்கத்திலே நரகமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எல்லா வசதியும் இருக்கும், மனசு இல்லாத தேடும். சொர்க்கத்தை நரகமாக்க கூடாது, நரகத்தை சொர்க்கமாக்கணும். இதுக்கு பேருதான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். இந்த கோர்ஸ்ல சேர்ந்த அனைவருக்கும் அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கிறதுனாலதான் நீங்க இங்க சேர்ந்திருக்கிறீங்க. அதனாலதான் இந்த முதியோர் பராமரிப்பு என்பது ஒரு உன்னதமான தொழில், உன்னதமான சேவை என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.